இந்த மாதிரி மரநெல்லிக்காய் நிறைய கிடைச்சதுன்னா நீங்கள் வாங்கி ஊறுகாய் பண்ணி வச்சுக்கோங்க. இது வருஷம் ஃபுல்லாக கிடைக்காது, சீசன் அப்போ தான் நிறைய கிடைக்கும்.
ஊறுகாய் ரெசிபியை எப்படி பண்ணியிருக்கேன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நாம் கழுவி சுத்தமாக வச்சுருக்கிற இந்த மர நெல்லிக்காய், அதாவது பெரிய நெல்லிக்கான்னு சொல்லுவாங்க, இதை நாம் இப்போ அவிச்சிக்கலாம். அதாவது ஆவியில் வேக வச்சுக்கலாம். ஆவியில் வேக வச்சா சத்து அப்படியே ஊறுகாயில் இருக்கும், நமக்கு டேஸ்ட்டும் நல்லா கிடைக்கும். சுத்தமாக நல்லா நெல்லிக்காயை கழுவிக்கணும். குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நெல்லிக்காய் நல்லாவே வெந்துருச்சு. நல்லா கையில் எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், நெல்லிக்காய் பதமாக நல்லா வெந்துருச்சு. ஆவியில் வேக வச்சதுனால சத்து அப்படியே நெல்லிக்காயிலே இருக்கும். இது ஊறுகாய்க்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஆவியில் வேக வைக்காமல் பண்ணுனா கசப்புத்தன்மை அதிகமாக இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி நெல்லிக்காயெலாம் குழந்தைங்க சாப்பிட்டா ரொம்பவே சத்து. இதில் விட்டமின் சி சத்து நிறைஞ்சிருக்கு. நாம் ஆவியில் வேக வைக்கிறதுனால ஈஸியாக நெல்லிக்காயில் இருக்கிற கொட்டை தனியாக சதப்பகுதி தனியாக எடுத்துக்கலாம். பாருங்கள், அதில் இருக்கிற நார் முதல் கொண்டு நாம் ஈஸியாக பிரித்து எடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸி தாங்க இந்த ஊறுகாய் செய்கிறது. நான் இந்த நெல்லிக்காவோட கொஞ்சம் வெள்ளைப்பாகு சேர்த்துக்கிறேன். வெள்ளைப்பாகையும் நெல்லிக்காயும் நல்லா மசிச்சு கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் வாணலியில் வெந்தயம் வறுத்துக்கணும். நாம் எள்ளும் சேர்த்துக்கலாம். எள்ளு ரொம்பவே டேஸ்ட்டை கூட்டி கொடுக்கும், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. எள்ளையும் நான் வறுத்துக்கிறேன். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறதை விட நாம் எள்ளு வந்து ஊறுகாயில் சேர்த்துக்கிட்டா ரொம்பவே வாசமாக இருக்குங்க, ரொம்பவே சத்தும் கூட. அதுக்கப்புறம் வரமிளகா ஒரு 10 மிளகா நான் எடுத்துக்கிறேன். இதை மூணையும் நல்லா தூள் பண்ணிக்கலாம். ஊறுகாய் செய்யும்போது எப்பவுமே ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்க எண்ணெய் நிறையா சேர்த்திக்கணும். அது சுத்தமான கடலெண்ணெய் கிடச்சதுன்னா, செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் கிடச்சதுன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஊறுகாய். அதுக்கப்புறம் பொடிச்ச அந்த கலவையை நம்ம இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டிங்கன்னா வாசம் கப கப கமான்னு வீடு ஃபுல்லாக மணக்குங்க. அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை அந்த எண்ணெயில் ஊறும்போது அதில் இருக்கிற சத்தெல்லாம் ஊறுகாயில் இறங்கிக்கும். அதுக்கப்புறம் நான் தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். காரம் அதிகம்னா உங்களுக்கு என்ன அளவோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே காரம் கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. அதனால் நான் ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் அந்த கலவையெல்லாம் கொஞ்ச நேரம் கலந்து விடுங்க. அப்போ தான் எல்லா கலவையும் ஒன்று போல் கலக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம மசிச்சு வச்சுருக்கிற அந்த நெல்லிக்காயை எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நிறைய எண்ணெய் ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நெல்லிக்காய் டேஸ்ட்டாக இருக்கும், கெட்டும் போகாது, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஊறுகாயை குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் கசப்புத்தன்மை ரொம்பவே கம்மியாக இருக்கும். இனிப்பு, புளிப்பு, காரம், உவர்ப்பு எல்லா சுவையும் சேர்த்து ஒரு சூப்பரான ஊறுகாயாக நாம் இப்போது ரெடி பண்ணிட்டோம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சு கிண்டி விடுங்க. பாருங்கள், எண்ணெயெல்லாம் மிதந்து மேலே நிற்கிது. இந்த டைமில் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது நாட்டு சர்க்கரை கிடைச்சாலும் சேர்த்துக்கோங்க, இல்லை வெல்லம் சேர்த்தாலும் கிடைச்சாலும் சேர்த்துக்கோங்க, உங்கள் விருப்பம். சர்க்கரை சேர்த்துக்கினாலும் சேர்த்துக்கலாம், ஆனால் வெல்லம் ரொம்பவே நல்லது. பாருங்கள், கடைசியில் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. ஒரு சூப்பரான ஊறுகாய் ரெடி பண்ணியாச்சு. நம்ம வீட்டிலேயே செய்கிற ஊறுகாய் ரொம்பவே நல்லது உடம்புக்கு. நம்ம கடையில் வாங்கி திங்கிறத விட நாமளே இப்படி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டு வந்தோமா உடம்புக்கு ரொம்பவே சத்து. கடைசியில் ஊறுகாயை நம்ம டேஸ்ட்டு பார்க்காம இருப்போமா? நாமளும் கொஞ்சம் டேஸ்ட்டு பார்த்தோங்க, ரொம்பவே சூப்பராக இருந்தது. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருந்தது, செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. சூப்பரான ஒரு ஊறுகாய் ரெடி பண்ணியாச்சு.
செஞ்ச ஊறுகாய் ரெசிபியை பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நிறைய விட்டமின் சத்து நிறைய இருக்குது. ஸ்கின்னுக்கு கேருக்கெல்லாம் நல்லது. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிக்காதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். Okay, bye, tata.